இந்த பாடல் இப்போ நீங்கள் கேட்டீங்களா, இந்த மியூசிக்கை கம்போஸ் பண்ணது வந்து ஷூபர்ட் அப்படிங்கிற ஒரு கம்போசர். எந்த வருஷம் கம்போஸ் பண்ணார்னா 1822ஆம் ஆண்டு கம்போஸ் பண்ணப்பட்ட மியூசிக். 4 வருஷத்தில் இதை எழுதிட்டு இறந்து போகிறார் பிரகாஷ் சார். 40 இயர்ஸுக்கு அப்புறமா, 46 இயர்ஸுக்கு அப்புறமா 1865வது வருஷம் ஒரு பெரிய symphony ஆர்கெஸ்ட்ராவுடைய கண்டக்டர் இந்த ஸ்கோரை பார்த்துட்டு, அவர் எழுதி வச்சதை பார்த்துட்டு, அடடா இவ்வளோ அருமையான மியூசிக்காக இருக்கே, இது ஏன் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1865ஆம் ஆண்டு வியனாவில் பெர்ஃபார்ம் பண்ணுது. இந்த இதயம் போகுதேயோட ஏன் அதை சேர்த்தேன்னா, இந்த இதயம் போகுதே சாங்கை நான் கம்போஸ் பண்ணப்படும் பொழுது சின்ன வயசு பல மியூசிக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறப்போ, அடடா சூப்பர் இந்த மாதிரி ஒரு பீஸ் பண்ணியிருக்காரு, ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்கே அப்படிங்கிற அந்த ஃபீலில் கம்போஸ் பண்ண தான் இந்த இதயம் போகுதே.